என்னுடைய வியூவர்ஸ், நண்பர்கள், உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். இந்த வீடியோவில் நான் வீடியோ முடிஞ்ச பிறகு இந்த வீடியோவை பற்றி உங்கள் கமெண்ட்ஸை எதிர்பார்க்குறேன், சரிங்களா? இப்போ வந்து நேரடியாக வீடியோக்குள்ளே போயிடுவோமா? அதாவது நேரடியாக வீடியோக்குள்ளே போயிடலாம். சுரேஷ், கனகா இவங்க ரெண்டு பேருமேவும் இப்போ தான் புதுசாக திருமணமான ஒரு தம்பதிகள். இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி ஒரு 10 நாள் தான் ஆகுது. மேரேஜ் ஆகி ஒரு 10 டேஸ் ஆகுது. கனகாவுக்கு வந்து அவங்க அம்மாவை பார்க்கணும் போல் இருந்தது. 10 நாள் வீடு பிடிக்காமல், கணவன் வீடு பிடிக்காமல் போகணும்னு நினைக்கல. அவளுக்கு கணவனை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அவன் வந்து இவன் மேலே ரொம்ப பாசமாக இருக்கான், ரொம்ப அன்பு செலுத்துகிறான், ரொம்ப கேரிங்காக இருக்கான். எல்லாமே அவளுக்கு பிடிச்சிருக்கு. இருந்தாலும் அவளுக்கு அவங்க அம்மாவை பார்க்கணும் போல் இருக்குது. அதனால் அவள் புருஷங்கிட்ட, எங்க எனக்கு அம்மாவை பார்க்கணும் போல் இருக்குது, ஒரு எட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இவன் சுரேஷ் இருக்கிற ஊருக்கும் கனகா உள்ள ஊருக்கும் 1 மணி நேரம் பஸ் பிரயாணம் போனால் போயிட்டு வந்துடலாம். சரி, நீ போயிட்டு வா, பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவன் வந்து வழி அனுப்பிடுறான். யாரை? தன்னுடைய மனைவி கனகாவை வழி அனுப்பிடுறான். அப்போ வந்து அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த கனகா அவங்க வீட்டுக்கு போன பிறகு ஒரு 2-3 நாள் இருக்கும். சுரேஷால் அவளை பார்க்காம இருக்க முடியல. ஒரு 10 நாள் உறவு தான் இருந்தாலும் மனைவியை பிரிஞ்சு அவனால் இருக்க முடியல. ஏன் நம்ம போய் ஒரு நாள் பார்த்துட்டு அப்படியே கையோட கூட்டிகிட்டு வந்துடலாமே அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி அவளுக்கு கால் பண்ணுறான். கால் பண்ணோடனே அவள்கிட்ட இந்த மாதிரி உன்னை பார்த்துட்டு கூட்டிகிட்டு போகலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே அதுக்கு அவள் மனைவி, சுரேஷோட மனைவி சொல்கிறான், இங்கே பீரோ, நான் கொண்டு வந்த பீரோ இருக்கு இல்லையா, என்னோடய பீரோ, அந்த பீரோவுக்கு மேலேயும் சாவி இருக்குது. அந்த சாவிக்குள்ளே அந்த பீரோக்குள்ளே நான் வந்து ஒரு அகலமான டைரி வச்சுருக்கேன். அந்த டைரியை எடுத்து படித்து பாருங்க அப்படிங்கிறான். இவனுக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா எதுக்கு இப்படி சொல்கிறா, திடீர்னு டைரி எடுத்து படித்து பார்க்க சொல்கிறாளே அப்படின்ட்டு சரி பார்க்குறேன், என்ன இருக்குது அதில், அப்படி வந்து நீ கூட்டிட்டு வர்றேன், வீட்டுக்கு வந்து பேசிக்கலாமே அப்படின்னு இவன் சொல்கிறான். இல்லைங்க, நீங்கள் கண்டிப்பாக அந்த டைரியை பார்த்து தான் ஆகணும், அதை பாருங்கள், பார்த்துட்டு அப்புறம் வாங்க, இல்லை நானே கால் பண்ணுங்கள், நானே வரணுன்னாலும் வந்துடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறான். இவனுக்கு ஒரே புதிராக இருக்குது சுரேஷ்க்கு. தன் மனைவி வந்து இப்படி பேசுகிறத பார்த்து ஒரே புதிராக இருக்குது. என்னடா இவ இப்படி பேசுகிறான், எதுக்கு இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கிறான். அவனுக்கு ஒன்றுமே புரியலை. ஆனால் ரொம்ப மனைவி கனகாவை அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா அவளோட அன்பு, அவளோட பாசம், இவன் மேலே காட்டின அக்கறை எல்லாமே அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா சுரேஷ் வந்து அவனோட சின்ன வயசுலேயும் அம்மாவை இழந்துட்டான். அம்மா இறந்துட்டாங்க. சுரேஷோட சின்ன வயசுலேயும் அவங்க அம்மா இறந்துட்டாங்க. சுரேஷ் வந்து அம்மா இல்லாமல் வளர்ந்தான். அவங்க அப்பா வந்து ஒரே மகன்தான். அம்மா சின்ன வயசுலேயே இறந்ததுனால அவங்க அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டார். ரெண்டாவது கல்யாணம் பண்ண பிறகு சுரேஷ்க்கு இந்த மாற்றாந்தாயோட முழு பாசமும் கிடைக்கல. அதனால் அந்த ஒரு தாயோட பாசத்தையும் தன்னுடைய மனைவி கனகா கிட்ட அவன் பார்த்தான். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவ இப்படி ஒரு புதிரை போடுறாளே அப்படின்ட்டு டைரியை எடுத்து சுரேஷ் படிக்கிறான். படித்தான் தூக்கி வாரி போட்டுது அவனுக்கு. அப்படியே இந்த உலகமே தன் தலைக்குள்ளே சுற்றுற மாதிரி இருந்தது. அந்த டைரிக்குள்ளே அவனுடைய ஆசை மனைவி, திருமணமாகி 10 நாட்களே ஆகியிருந்த அந்த மனைவி எழுதின ஒரு கடிதமும் அதில் உள்ள ஒரு ரிப்போர்ட்டும் அவனை மிகுந்த கவலைக்குள்ளாக்கி வருத்தத்தில் தள்ளியது. அப்படி என்ன அந்த ரிப்போர்ட்டில் அப்படின்னு கேட்குறீங்களா? அதில் வந்து கனகா 2 மாத கர்ப்பமாக உள்ளதாக உள்ள ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட், டாக்டரிடம் செக்கப் பண்ண ரிப்போர்ட், ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் எல்லாமே அதில் இருக்குது. அத்தோடு சேர்ந்து கூடவேவும் அவள் கைப்பட எழுதின ஒரு கடிதமும் அதில் இருக்குது. அந்த கடிதத்தில் அவள் வந்து விரிவாக எழுதியிருக்கான், மனைவி கனகா எழுதியிருக்கான். அதை அவன் படிக்கிறான். அன்புள்ள என் கணவருக்கு, நான் மிகவும் கொடுத்து வைத்தவள், ஒரு வகையில் மிகவும் கொடுத்து வைத்தவள். ஏனென்றால் நீங்கள் எனக்கு கணவராக கிடைத்துள்ளீர்கள். இது நான் செய்த புண்ணியம். ஆனால் என்னுடைய கடந்த கால வாழ்க்கை மிகவும் ஒரு பாவமான ஒன்று. ஏனென்றால் நான் என்னை முழுமையாக காதலிக்கிறேன் என்று சொன்ன ஒருவனை நம்பி ஏமாந்து விட்டேன். ஏமாந்து கர்ப்பமாகிவிட்டேன். அப்பொழுது அவனை முழுவதுமாக நம்பினேன். அவன் ஒரு சரியான நயவஞ்சகனாக கயவனாக இருப்பான் என்று நினைக்கவே இல்லை. அதற்கு பிறகு என்னை ஏமாற்றி என்னை அனுபவித்த பிறகு அவனுடைய அட்ரஸே எனக்கு தெரியவில்லை. ஃபோன் கார்டு, சிம் கார்டை மாற்றிவிட்டான். எங்கே இருக்கிறான் என்றே கண்டுபிடிக்க முடியவில்லை. ஃபோன் எதுவுமே இல்லாமல், அனுப்புனர் விலாசமும் இல்லாமல் ஒரு ஊரிலிருந்து ஒரு லெட்டர் மட்டும் எனக்கு வந்தது. அதில் தன்னை மறந்துவிடும்படியும் தான் நல்லவன் இல்லை என்றும் அவளை அடைவதற்காகவே காதலித்ததாக நடித்ததாகவும், அதனால் நீ வேறு ஒருவரை கல்யாணம் பண்ணிக்கொள் என்றும், என்னை நம்பாதே, நான் இனி திரும்ப வரமாட்டேன் என்றும் எழுதப்பட்டிருந்த கடிதத்தை பார்த்து நான் சுக்குநூறாகி போனேன். என்னுடைய வீட்டில் மொத்தம் 3 பெண் குழந்தைகள். அந்த 3 பெண் குழந்தைகளில் நான் தான் மூத்தவள். ஒரு சாதாரண மிடில் கிளாஸுக்கும் கீழே உள்ள குடும்பம்தான் என்னுடைய குடும்பம். இப்படிப்பட்ட சூழலில் எனக்கு நடந்ததை என் அப்பா அம்மாவிடம் சொல்ல நான் விரும்பவில்லை. இத்தகைய சூழ்நிலையில் சில நாட்கள் கழித்து உடனே எனக்கு திருமண ஏற்பாடு நடந்தது. மணமகன் வீட்டில் திருமணம் உடனே செய்ய வேண்டும் என்று சொன்னதால் உடனடியாக திருமணம் நடந்தது. நான் உங்களிடம் இந்த நடந்த விஷயம் அனைத்தையும் கூறலாம் என்று இருந்தேன். ஆனால் ஏனோ தெரியவில்லை, ஒரு கயவனை நல்லவன் என்று நம்பி பழகி ஏமாந்த எனக்கு உங்களை பார்த்தவுடன் மிகவும் பிடித்துவிட்டது. நீங்கள் மிகவும் நேர்மையானவர், உண்மையானவர் என்று என் உள்மனசு சொன்னது. உங்களை ஏமாற்ற விருப்பமில்லாவிட்டாலும் என்னுடைய சுயநலத்திற்காக நான் திருமணத்திற்கு சம்மதித்தேன். திருமணத்திற்கு முன்பே உங்களிடம் அனைத்தையும் சொன்னால் நீங்கள் என்னை திருமணம் செய்யாவிட்டால் என்ன செய்வது என்ற கவலை ஏற்பட்டது. அதனால் நான் ஒரு சுயநலவாதி ஆகிவிட்டேன்.
ஆனால் திருமணமாகி உங்கள் வீட்டிற்கு வந்த பிறகு உங்களுடன் சேர்ந்து வாழ்ந்த இந்த 10 நாட்கள் எனக்கு மிகவும் ஒரு சொர்க்கமாக தெரிந்தது. என் உடன் பிறந்தவர்களின், என் அம்மாவின், என்னுடைய 2 சகோதரிகள் மற்றும் என்னுடைய அம்மா அவர்களின் ஒட்டுமொத்த அன்பை உங்களிடம் நான் பார்த்தேன். எனக்கு மிகவும் உங்களை பிடித்து போனது. உங்களை விட்டு பிரிய எனக்கு மனமே இல்லாமல் இருந்தது. என் மீது நீங்கள் காட்டிய அன்பு மிகவும் அளவுக்கரியது. என் மீது நீங்கள் காட்டிய பாசம் மிகவும் நேர்மையானது. ஆனால் அதற்கு நான் தகுதியானவள் இல்லை என்று நான் நினைத்தேன். உங்களிடம் சொல்லிவிட வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் முதல் நாள் அன்றே நினைத்தேன். அப்பொழுதும் என்னுடைய மனது இடம் கொடுக்கவில்லை. இப்படியாக 10 நாள் ஆகிவிட்டது. இனியும் உங்களை ஏமாற்றக்கூடாது என்று சொல்லிவிட்டேன் என்று நினைத்தேன். அதற்காகத்தான் இந்த கடிதத்தை எழுதுகின்றேன். நீங்கள் என்ற முடிவெடுத்தாலும் அதற்கு நான் கட்டுப்படுகின்றேன். என்னுடைய மனசாட்சி என்னை மிகவும் உறுத்துவதால் நான் இந்த கடிதத்தை எழுதுகின்றேன். உங்களை நேரடியாக உங்கள் கண்ணை பார்த்து பேசவும் எனக்கு என் மனம் இடம் கொடுக்கவில்லை. நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் சரி, என்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தாலும் சரி, என்ன எடுத்தாலும் சரி, என்னை டைவர்ஸ் பண்ணினாலும் சரி, நான் அதை ஏற்றுக்கொள்கின்றேன். ஏனென்றால் உங்களுக்கு நான் ஏற்றவள் அல்ல. ஏன் இப்பொழுது இப்படி முடிவெடுக்கிறாய்? திருமணத்துக்கு முன்பே இந்த முடிவை நீ எடுத்திருக்கலாமே என்று என்னை நீங்கள் கேட்கலாம். அதுவும் சுயநலம்தான். மேலும் உங்களை மிகவும் பிடித்து போனதால் தான் அந்த திருமணத்திற்கு சம்மதித்தேன். தயவுசெய்து நீங்கள் என்னை ஏற்றுக்கொண்டு என்னுடன் வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்று நான் கட்டாயப்படுத்தவில்லை. நீங்கள் விரும்பினால் உங்களுடைய முடிவு என்ன என்று சொல்லுங்கள். என்னை பிடிக்கவில்லை என்று சொல்லி அம்மா வீட்டிலேயே கூட விட்டுவிடுங்கள். அப்படி நீங்கள் என்னை பிடிக்கவில்லை என்று சொல்லி என் அம்மா வீட்டிலேயே என்னை விட்டுவிடும் பட்சத்தில் நான் இந்த கருவை கலைத்து விடலாம் என்று நினைக்கிறேன். 2 மாத கர்ப்பமாக இருக்கும் நான் என்னுடைய இந்த கருவை கலைத்து விடலாம் என்று நினைக்கிறேன். உங்கள் முடிவிற்காக காத்திருக்கின்றேன் என்று சொல்லி அந்த கடிதம் முடிக்கப்பட்டிருந்தது. இப்படி ஒரு கடிதத்தையும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வையும் தன் மனைவியின் வாழ்க்கையில் நடந்த ஒன்றையும் எதையுமே எதிர்பார்க்காத சுரேஷ் மிகவும் அதிர்ச்சிக்குள்ளானான். அவனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ஃபோன் பண்ணலாமா, என்ன செய்யலாம் என்று யோசித்தான். இவ்வாறு யோசித்தவன் எந்தவித தயக்கமும் எந்தவித ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் நேராக கிளம்பி தன்னுடைய மாமியார் வீட்டிற்கு சென்றான்.
மாமியார் வீட்டிற்கு சென்று அவளை பார்த்து பேசினான். கிளம்பு கனகா, கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னா. உடனே அவள் இவனை மிகவும் ஆச்சரியமாக பார்த்தாள். என்னடா நம்ம எழுதின லெட்டரை படிச்சுட்டுமா இவன் வந்து இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவளால் ஆச்சரியத்தில் தாங்கிக்க முடியலை. அவன் எதையுமே அவங்க மாமியார்கிட்ட எதையுமே அதை பற்றி ஒன்றும் சொல்லலை, எந்த விதமான கோபமும் படலை. 10 நாளுக்கு முன்னாடி எந்த விதமான அன்பை அவளிடம் காட்டினானோ அதே அன்புடனும் அதே பாசத்துடனும் அதே சிரிப்புடனும் அவன் இருந்த விதம் அவன் மேல் இன்னும் கனகாவுக்கு மதிப்பை அதிகரித்தது. ஓடி சென்று கிச்சனுக்கு சென்று அவனுக்கு காஃபி பலகாரம் எல்லாம் எடுத்து வந்து சாப்பிட கொடுத்தாள். சாப்பிட கொடுத்து விட்டு, சரி சரி கிளம்பு சீக்கிரம், இதெல்லாம் போய்க்கலாம், நேரமாச்சு, வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறான். உடனே அவள் அவனை பார்த்து விட்டு அக்கம் பக்கம் அம்மாவோ அல்லது தன் சகோதரிகளோ இல்லை என்று முடிவு செய்த பிறகு, என்னங்க பீரோவில் நான் வச்சுருந்த டைரியில் வச்சுருந்த லெட்டரை படிச்சிங்களா? படித்த பிறகுமா என்னை கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே ஆமாம் படிச்சிட்டேன், படித்து பார்த்து தான் கூப்பிட வந்திருக்கேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். சரிங்க, அப்போ ஒரு வாங்க நம்ம வந்து முதல்ல ஒரு போவோம், போகிற வழியில் ஒரு லேடி டாக்டரை பார்க்கலாம் அப்படின்னு கனகா சொல்கிறான். உடனே எதுக்கு லேடி டாக்டரை பார்க்கணும், எதுவும் உனக்கு பிரச்சனையாக இருக்கா அப்படின்னு சொல்லி சுரேஷ் கேட்குறான். இல்லைங்க எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் இந்த கருவை கலைச்சிடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். சரி நீ வீட்டுக்கு வா முதல்ல, அப்புறம் அதை யோசிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவளை அழைத்து கொண்டு தன்னுடைய வீட்டிற்கு வந்து விட்டான் சுரேஷ். வீட்டுக்கு வந்த பிறகு அவனுடைய ஒவ்வொரு நடத்தையும் ஒவ்வொரு செயல்களும் கனகாவிற்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இப்படியும் ஒரு ஆண்மகன் இருக்க முடியுமா? தன்னுடைய மனைவி கலங்கப்பட்டவள் என்று தெரிந்தும் இன்னொருவனின் குழந்தையை சுமந்து கொண்டிருக்கிறாள் என்று தெரிந்தும் அவனால் எப்படி கோவப்படாமல் இருக்க முடிகிறது? எப்படி முகத்தில் எந்த ஒரு ரியாக்ஷனையும் காட்டாமல் எந்த ஒரு கோபம் படாமல் தன்னுடன் பேச முடிகிறது என்று மிகவும் ஆச்சரியப்பட்டாள். அவளின் ஆச்சரியத்தை அளந்து பார்த்த மாதிரி சுரேஷ் சொன்னான், என்ன கனகா, நான் கோவப்படுவேன்னு நினச்சியா? உன்னை திட்டுவேன்னு நினச்சியா? உன்னை அங்கேயே விட்டுட்டு வந்திருப்பேன்னு நினச்சியா? எதுவுமே நான் செய்யலை. ஏன்னா எனக்கு உன்னோட கடந்த காலத்தை பற்றி பிரச்சனை இல்லை, ஆனால் உன்னோட அன்பு மட்டும் எனக்கு கண்டிப்பாக வேணும். நான் சின்ன வயசுலேயேவும் தாயை இழந்தவள். அப்படி இருக்கும் பொழுது நீ காட்டிய இந்த அன்பு என்னை மிகவும் சந்தோஷத்திற்குள்ளாக்கியது, ஒரு நிம்மதியையும் மன அமைதியையும் கொடுத்தது. அதனால் உன்னை விட்டு பிரியவோ எதற்குமே எனக்கு மனம் இடம் தரவில்லை. கடந்த காலத்தில் நடந்ததை அனைத்தையும் நீ தெளிவாக அந்த கடிதத்தில் எழுதிவிட்டாய். அதில் உன்னுடைய தவறு எதுவுமே இல்லை. நீ நம்பி பழகினாய், உன்னை ஒரு கயவன் ஏமாற்றி விட்டான். அதனால் இதில் உன்னுடைய தவறு இருப்பதாக நான் நினைக்கவில்லை. நீ ஏமாற்றப்பட்டு விட்டாய், அவ்வளவுதான். அதனால் உன்னுடைய கடந்த காலத்தை பற்றி நான் வருத்தப்பட போவதில்லை. இனிமேல் நீ என்னுடன் நீ இந்த 10 நாட்களில் நீ பழகிய விதமும் உன்னுடைய நேர்மையும் எனக்கு பிடித்திருந்தது. இப்படியே நம்முடைய சந்தோஷமான வாழ்க்கை தொடரட்டும் என்று சுரேஷ் சொன்னான். சரி வாங்க, அப்போ நம்ம ஒரு டாக்டர்கிட்ட போய் இந்த கர்ப்பத்தை கலைச்சிருவோம், என்னால் இந்த குற்ற உணர்ச்சியோடு என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறான். அப்படி சொன்னோடனே, இல்லை இல்லை வேணாம், ஒரு உயிரை அழிக்கிறது வந்து பாவம், அந்த பாவச் செயலை நம்ம செய்யக்கூடாது, அது பாட்டுக்கு இருக்கட்டும், குழந்தை வளரட்டும், குழந்தை பிறக்கட்டும், நான் இருக்கேன்ல, நான் தான் உன் குழந்தைக்கு அப்பான்னு நினச்சிக்கோ. இப்போ நீ சொல்லாமல் இருந்திருந்தா உன்னோட நேர்மைக்கு நான் கண்டிப்பாக ஒரு பரிசு கொடுத்தே ஆகணும். இப்போ நீயா சொல்லியிருக்க எல்லாத்தையும், நீ சொல்லலைன்னா எனக்கு எப்படி தெரியும்? எல்லாமேவும் ஒன்றுமே தெரிய போகிறது இல்லையா. ஆனால் உன்னோட உண்மையும் உன்னுடைய நேர்மையும் எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால் இந்த குழந்தை அவனோட குழந்தையாக இருந்தாலும் இருக்கட்டும், அடுத்து பிறக்கும் குழந்தை என்னுடைய குழந்தையாக இருக்கட்டும். இது நமக்கு நம்முடைய 2 பேருக்கு மட்டுமே தெரிந்த ஒரு ரகசியமாக இருக்கட்டும். இதை யாரிடமும் வெளிக்காட்டி கொள்ள வேண்டாம். உனக்குள் எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் வேண்டாம். உன்னுடைய கடந்த காலம் நம்முடைய இந்த நிகழ்கால வாழ்க்கைக்கு ஒரு இடையூறாக இருக்க வேண்டாம் என்று சொல்லி முடிக்கின்றான். அவர்களுடைய சந்தோஷமான வாழ்க்கை தொடருகின்றது. என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவு வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதாவது இதிலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, இது ஒரு கதைன்னே நினச்சிக்கலாம். இது ஒரு கதை, நான் ஒரு கதைன்னே வச்சுக்கோங்க. ஆனால் இந்த கதையில் கிடைக்கிற ஒரு நீதி என்ன அப்படின்னா, ஒரு பெண்களுக்கு சொல்கிறேன், இளம் பெண்களுக்கு நான் இதை முக்கியமாக சொல்கிறேன், காதலர்களுக்கு, நீங்கள் தயவு செய்து தாலி ஏறும் முன்னே எதையும் இழக்காதீர்கள்.
பிறகு வாழ்நாள் முழுவதும் ஒரு குற்ற உணர்ச்சியுடன் நீங்கள் வாழ வேண்டியிருக்கும். சுரேஷ் மாதிரி ஒரு நல்ல கணவன் எத்தனை பேருக்கு அமைவான்? அப்படி நல்ல கணவன் அமைய நீங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை என்னாகும் என்று யோசித்து பாருங்கள். வீட்டிற்கும் பாரமாய், உடன் பிறந்தவர்களுக்கு அடுத்து இருக்கும் பெண்களுக்கு திருமணம் செய்ய முடியாமல் எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். எனவே காதலிக்கும் இளம் பெண்களுக்கான பதிவு இந்த வீடியோ. தயவுசெய்து காதலியுங்கள், அதில் தவறே இல்லை. ஒரு நல்லவனை தேர்ந்தெடுத்து காதலியுங்கள். பிறகு திருமணத்திற்கு முன், உங்கள் கழுத்தில் தாலி ஏறுவதற்கு முன் எந்த தவறுக்கும் இடம் கொடுக்காதீர்கள். என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுங்கள். சுரேஷோட கேரக்டர் பிடிச்சிருந்துக்கா? கனகாவோட கேரக்டர் பிடிச்சிருக்கா? இந்த சுரேஷ் கனகா மாதிரி ரெண்டு பேருமே இருக்க மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு நடந்த ஒரு இதை ஒரு விபத்து என்று கருதி ஏற்றுக்கொள்ளும் ஆண்கள் இன்னும் இருக்கின்றார்கள். அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? உங்கள் கமெண்ட்டை நான் எதிர்பார்க்கின்றேன். நன்றி, வணக்கம்.